Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்றைக்கி நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான சிம்பிளான பொரியல் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்களன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து நாலு மீடியம் சைஸு வாழைக்காய் எடுத்து இது போல் ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்து வச்சுக்குங்க. அது வேக வைக்கிறதுக்காக நான் வந்து தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வாழைக்காய்களை சேர்த்துடலாங்க. இப்போ இது ஒரு பக்கமாக வந்து வெந்து வரட்டும். நம்ம அதுக்குள்ளார ஒரு தாளிப்பு ஒன்று நம்ம ரெடி பண்ணிடலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் பாயில் பண்ணி எடுத்துக்குங்க. இப்போ அது பொரியல் பண்ணுறதுக்காக நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு வந்து ஆயில் நான் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் நல்லா சூடாயிட்டு வரட்டும். வந்த பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கடுகு உளுந்தும் சேர்ந்த மாதிரி நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை, இது ரெண்டும் பொரிஞ்சு வந்த உடனே நாலஞ்சு பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லாவே வதக்கி விட்டுக்குங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டோம். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ரெண்டு பெரிய சைஸு தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக பார்த்து சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து நம்ம வாழைக்காய் பொடி மாசு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வதக்கி விடுங்க. பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நல்லாவே வதங்கி வந்துடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இப்போ நல்லா வதங்கி வர்றதுக்காகவும் பொடி மாசுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு நம்ம மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி வதக்கும் போது நல்லா பச்சை வாடை எல்லாம் போயிட்டு நல்லா வந்து நமக்கு வாசத்தோடு இருக்குங்க. அதனால தான் நம்ம வெங்காயம் தக்காளி பழத்தோடு நம்ம சேர்த்து வதக்கிக்கிறோம். இப்போ இது நல்லா வந்து மசஞ்சு வர்றதுக்காகவும் பச்சை வாடை போகிறதுக்காகவும் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க.
பாருங்கள், நல்லாவே வந்து மசிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. பாருங்கள், நம்ம வதக்கியிருக்கிறதெல்லாம் நல்லாவே வந்து பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க வாழைக்காயை இதோட நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்குங்க. வச்சுட்டு நல்லா வந்து கிண்டி கொடுத்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக வந்து தேங்காய் அரைச்சி நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வேணும்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் தேங்காவை அரைச்சி சேர்த்துக்குங்க. அப்படின்னா தேங்காய் துருவலாகவும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம தேங்காவை சேர்த்துட்டு அதிக நேரம் குக் பண்ண வேண்டியதில்லை. லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வாழைக்காய் பொடி மாஸ் வந்து ரொம்பவே அட்டகாசமான முறையில் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பொடி மாஸை பார்த்தீங்களன்னா சாதம், சப்பாத்தி, தோசை, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் Sandhya cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you.